உலகமே உனை பாட வருவேன் கண்ணா, உளமாற உனை நினைத்தால் போதும் கண்ணா. கவலைகள் பாராமல் வாராய் கண்ணா, எங்கள் கவலைகள் விலகாமல் வாராய் கண்ணா.
ஐயா பரத புள்ள விட்டீங்க, பரத புள்ள எல்லாம் வா வா இடம் இல்லை. அவனை கிட்ட வேணாம், பின்னாடி வர சொல்லு. நம்ம தான் ஆரம்பிச்சுக்கிற மாதிரி.
நாட்டுக்கு நாகரிக கோமாளி
நாட்டுக்கு செவச்செய நாகரிக கோமாளி வந்தேனையா, வந்தேனையா,
மோட்டார விட்டாரு.
கொஞ்சம் பேசு.
வந்தேனையா, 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 செவ்வாஜெய நாகரிக கோமாளி வந்தேனையா,
பைக்கைய ஓட்டிக்கிட்டு, சைக்கிள ஓட்டிக்கிட்டு, பெரிய கப்பல்ல ஓட்டிக்கிட்டு நாட்டுக்கு நாகரிக மேல மேலைய ஓட்டிக்கிட்டு, மேலைய ஓட்டிக்கிட்டு,
வந்தேனையா, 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 வந்தேனையா.
காரத்தை ஓட்டிக்கிட்டு, பைக்கைய ஓட்டிக்கிட்டு நாட்டுக்கு சேவை செய்ய.
நாட்டுக்கு செவ்வாஜெய நாகரிக கோமாளி வந்தேனையா.
Silent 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 silent. அமைதி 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 அமைதி. இங்கே கூடியிருக்கும் எனது தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதர சகோதரிகள் அனைத்து உள்ளங்களுக்கும் என் ஹரிஷ் நாடகம் என்ற முதல் கண் வணக்கம். சின்ன சின்ன கிளி சிரிக்கோ பச்சை கிளி ஓடி வந்த மேடையில் ஆட்டமாடு.
காஞ்சனா கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஆட வந்த மேடையிலே ஆட்டமாடு.
சின்ன சின்ன கிளி சிரிக்கோ பச்சை கிளி ஓடி வந்த மேடையில் ஆட்டமாடு. ஆட வந்த மேடையில் பாட வந்தா என்ன
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்
அழகிலே அழகிலே அழகே வந்த
காஞ்சனா கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஆட வந்த மேடையிலே ஆட்டமாடு.
சிரிக்கிறே சிரிக்கிறே
உள்ளத்திலே
அமைதி அமைதி அமைதி. சைலண்ட். நாடக பேர் சொல்ல போற சைலண்ட். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் எங்களது கம்பெனி ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்றம். எங்களது கம்பெனி உரிமையாளர் பி ஆனந்தி அம்மா அவர்கள். எங்களது கம்பெனி தலைவர் பாண்டியன் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனி ஆசிரியர் காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த சண்முகா ஐயா அவர்கள். எங்களது கம்பெனி நிர்வாகி வாடாதூரை சேர்ந்த கங்காதரன் ஐயா அவர்கள். இவர்களின் குழுவினால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சொல்ல போற சைலண்ட் சிங்கவாகன தேவி. சிங்கவாகன தேவி, சிங்கவாகன தேவி, சிங்கவாகன தேவி. இந்த நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம். அதில் சொல் குற்றம், அதில் தாள குற்றம், அதில் மேல குற்றம், எவ்வாறு குற்றம் இருந்த போதிலும் உங்கள் வீட்டு பிள்ளை எவ்வாறு தவறு செய்தால் மன்னிக்கிறீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னணி வரும் நடிகர்களும் மன்னிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வந்தவதி மனமது
வந்தவாசி மதுரை பந்தயத்தில் ஓடுது பார் ஒட்டி குதிரை. வந்தவாசி மதுரை,
நேற்று பந்தயத்துல ஓடுது
வந்தவாசி மதுரை, பந்தயத்தில் ஓடுது பார் ஒட்டி குதிரை.
ஊசி ஊசி அந்த ஊசி ஊசி அந்த ஊசி போற ரோசி ரோசி. அந்த ரோசி போடுற ஊசி வேணுமா, இல்ல ஊசி போடுற ரோசி வேணுமா? போடு.
தேசி பந்தயத்தில் ஓடுது
ஆரணியில விற்கிறது பார் கோடி கோடி. அந்த ஆரணியில விற்கிறது பார் கோடி கோடி. அந்த கோடி விற்கிற பொண்ணு பேரா ராணி.
ஓடி வைக்கிற பொண்ணு பேரோ ராணி ராணி.
அந்த ராணி விற்கிற கோடி வேணுமா, இல்ல கோடி விற்கிற ராணி வேணுமா?
வேணுமா வந்தவாசி மன மதுரை தேசி பந்தயத்தில் ஓடுது பார் ஒல்லி குதிரை. வந்தவாசி மன மதுரை
அந்த ஹோட்டலில போடுறாங்க பூரி.
ஹோட்டல்ல போடுறாங்க பூரி பூரி.
அந்த ஹோட்டலில போடுறாங்க பூரி.
ஹலோ,
அந்த பூரி போற பொண்ணு பேரா மேரி.
அந்த பூரி விற்கிற பொண்ணு பேரோ மேரி மேரி.
அந்த மேரி விற்கிற பூரி வேணுமா, இல்ல பூரி விற்கிற மேரி வேணுமா? போடு.
வந்தவாசி மன மதுரை தேசி பந்தயத்தில் ஓடுது பார் வந்தவாசி மன மதுரை.
சைலன்ஸ். நாடகம் திரும்ப ஒரு முறை சொல்லப்படும். சைலன்ஸ். காலையில ஏதோ வந்தாங்க போனாங்க ஏதோ சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது. நாடகம் வேற திரும்ப சொல்றேன், விலைவாசி ஏறி போச்சு. இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சிங்க வாகன தேவி. சிங்க வாகன தேவி ஆட்டம் பக்கம் வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
பக்கம் வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து கேட்டால் எங்கள் கதை மணக்கும்.
ஆட்டம் பார்க்க வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை
பக்கம் வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து கேட்டால் எங்கள் கதை மணக்கும்.
வாழ்வில் இன்ப துன்பம் வருவது உண்டு உண்டு. வாழ்வில் இன்ப துன்பம் வருவது உண்டு உண்டு. ஆட்டம் பார்க்க வந்து
வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்து கேட்டால் எங்கள் கதை மணக்கும்.
அப்புறம் எப்படி பிடிச்சு பாக்குறீங்க? வாழ்வில் இன்ப துன்பம் வருவது உண்டு உண்டு. உண்டு உண்டு. ஆட்டம் பார்க்க வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இருந்தாலே எங்கள் கதை.
எத்தனையோ நடிகர் வந்து
ஒரு பக்கம் வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தீங்கன்னா
ரைட், பரவாயில்ல. போரே நீதான், போரே நீதான்.
ஆதிசக்தி எம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. ஆதி சக்தி எம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம். ஆதி சக்தி எம்மையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. துன்பவினை தீர்த்து நின்றால் உழவரை வரம் தருவாள், தொல்லைகள் தீரும் அம்மா. உமையாலும் சிவசக்தி எமையாலும் மகமாயி, உமையாலும் சிவசக்தி எமையாலும் மகமாயி, எங்கள் குலம் வாழ, எங்கள் குலம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவா. ஓங்கார துணை அமர்ந்தாய் உத்தமி நீ ஆனாய், ஓங்கார துணை உத்தமி நீயானாய் எங்களை காரும் அம்மா. உமையாலும் சிவசக்தி எமையாலும் மகமாயி, உமையாலும் சிவசக்தி எமையாலும் மகமாயி. எங்கள் குலம் வாழ, எங்கள் குலம் வாழ, நலம் வாழ அருள் காட்டு மாமி. கோரமாய் உருவெடுத்தாள் சுந்தரி அவதரித்தாள், கோரமாய் உருவெடுத்தாள் சுந்தரி அவதரித்தாள், எங்களை காரும் அம்மா. தாயே நீ வர வேண்டும் தழபாரி அருள்வாய, தாயே நீ வர வேண்டும் தழபாரி அருள்வாய். நான்.